அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குழப்பம் இந்த உலகத்துல எப்படி எல்லாம் விசுவரூபம் எடுக்கும்னு சொன்னா ரொம்ப மோசமாக வரும். அந்த நேரங்களில் யார் சிறந்தவராக இருப்பார் அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறப்பு செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நீங்க ஒரு குழப்பத்தை பார்ப்பீங்க, அப்படி குழப்பத்தை பார்க்கும்போது நிற்பவரை விட உட்கார்ந்து இருக்காரு பாருங்க, அவரு சிறந்தவரா இருப்பார். அமைதியா உட்கார்ந்துட்டாரா அந்த நிக்கிறவரோட சேராம இவரு சிறப்புக்குரியவரா ஆயிடுவாரு. அப்படிலாம் வரும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் வந்து எச்சரிக்கை செய்யறாங்க. நின்று கொண்டிருக்கிறார் பாருங்க, நடந்து போயிட்டு இருக்கிறார்கள, குழப்பம் செய்யறதுக்கு அல்லது குழப்பத்துக்கு போயிட்டு இருக்கிறார்கள, அவரை விட நிற்கக்கூடியவர் சிறந்தவர் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. நடந்து போயிட்டு இருக்கிறார்ல அவரு ஓடுறாரு பாருங்க, அவரை விட சிறந்தவரா இருப்பாரு. இப்படி யாராவது அந்த குழப்பத்துல போய் விழுந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா அதை உங்களை அழிச்சுப்படும். அதனால அது இல்லாத பாதுகாப்பை யார் பெறுகிறீர்களோ அந்த பாதுகாப்பை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி புகாரி என்ற ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.